வீட்டில் ஒரு போர்ஷன் வந்து ரிப்பேர், ஒரு கொத்தனார் வந்து சரி பண்ணிட்டு இருந்தார். அப்போ என்கிட்ட வேலைஞ்ச பையங்க சொன்னாங்க, அண்ணா இவர் வந்து காட்டேரிக்கு சோறு போடுவார் அப்படின்னாங்க. அப்போ சரி இந்த மேஜிக் பார்த்தேன்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன், நாளைக்கு நம்ம வீட்டில் சாப்பிட்லாம், கறி குழம்பு வைக்கிறேன் அப்படின்னு. சரின்ட்டு வந்தார். சாப்பிடும்போது பையன்கிட்ட ஜன்னலில் இருங்க சிரிக்காதீங்கன்னு சொல்லி சொன்னேன். நைட்டு இங்கே படுத்திருக்கேன், என்னமோ கருப்பாக வந்து அமுத்துதுன்னு போய் சொன்னேன். நான் கேள்விப்பட்டேன்னு அவர் சொன்னார். அதான் எனக்கு வாத்தியாராச்சே, கேள்விப்பட்டேன். என்ன பண்ணேன்னா காம்பவுண்டு கட்டுங்கன்னார். அது என் வீடு வந்து ஒரு ஏக்கர் பெருசு, அறநூற்றம்பது அடி நீட்டு, எழுபத்தஞ்சு அடி அகலம். நான் சொன்னேன் இப்போ அந்தளவுக்கு வசதி இல்லை, காம்பவுண்டை தாண்டாத காட்டேரின்னு கேட்டேன். இந்த கிண்டல்லாம் என்கிட்ட பண்ணாத அப்படின்னாரு. சரி என்ன பண்ணான்னா டெம்பரரியாக ஏதாவது பண்ணுங்கண்ணா. அமாவாசை அன்னைக்கு கோழி குழம்பு வச்சு சோறை கெட்டியாக வடிங்க, நான் வந்து நைட்டு பூஜை போடுறேன்னார். ஏன்னா அந்த பேய் பிசாசு பில்லி எல்லாமே நைட்டில் தான் வருமே தவிர பகலில் வரவே வராது. ஏன்னா இருட்டில் தான் ஏமாற்றலாம். சரின்ட்டு சோறை வடிச்சிட்டேன். வந்து பார்த்தாரு. வந்து பார்த்துட்டு அதை உருட்டினார். ஒம்பது உருண்டை, இவ்வளோ இவ்வளோ பெரிய உருண்டை உருட்டினார். என் வீட்டு கொல்லை பக்கம் ஃபுல்லாக மூங்கில், ஒரு சின்ன குறும்பை விழுந்தால் கூட சுத்த சுத்தத்தை கேட்கும். விளக்க கொளுத்தி வச்சார். உடுக்கடிக்க ஆரம்பித்தார். இந்த தம்பிகிட்ட வந்து உன் வேலையெல்லாம் காமிக்காத, இந்த தம்பியை பற்றி உனக்கு தெரியாதுன்னு குதிச்சார், எல்லாம் பண்ணார். அப்புறம் விளக்கு அணைச்சிட்டு இந்த அப்படி இந்த அப்படின்னு தூக்கி போட்டால் அந்த உருண்டை கீழே உழுகவே இல்லை. மண்டை காஞ்சி போச்சு. திரும்ப ரெண்டாவது உருண்டையை தூக்கி போட்டார், அப்போவும் கீழே உழுகலை. மூணாவது உருண்டையை போட்டார் இருந்தால் அப்படின்னு. நல்ல வேளை பையில் டார்ச் லைட்டு வச்சுருந்தேன். நாலாவது உருண்டை போடுவேன் நினச்சேன், எல்லாம் அவர் கைலி உள்ளே போட்டுக்கிட்டு இருக்காரு, கைலியை மடிச்சுக்கிட்டு.